வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் காலையில் பண்ண வீட்டு வேலைங்களை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வேலைங்களை பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் சாணி தெளிச்சிட்டு வாசலை பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு காலையில் வேலையை ஆரம்பித்தேன். ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா காக்காவுக்கு பிஸ்கெட்டு போட்டுட்டு குருவிங்களை வரும். டெய்லி எங்கள் வீட்டில் குருவிங்க வரும். நாங்கள் தான் அரிசி போட்டு வர வைப்போம். குருவிங்க வந்துச்சுன்னா அதுங்களுக்கு அரிசி போடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா எறும்புக்கு சாப்பாடு, எறும்புக்கு சர்க்கரை வைப்போம். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் நைட்டு மீந்து போன சாப்பாடு குழம்புலாம் இருந்ததுன்னா காலையிலே எங்கள் நாய்ங்களுக்கு வச்சுருவோம். நாய்ங்களும் சாப்பிட்ருவாங்க. அதுக்குள்ளே டீயும் போட்டு குடிச்சிட்டு தண்ணி வந்ததும் தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிருவேன். காலையில் தண்ணி வந்த உடனே வீட்டுக்கு தேவையான அள எல்லா தண்ணியும் பிடிச்சிருவேன். பா எல்லாத்துக்கும் பிடிச்சிக்குவேன். வீட்டுக்கு வெளியே எல்லாத்துக்கும் பிடிச்சி வச்சுட்டு குடிக்கவும் தண்ணியை பிடிச்சி வச்சுருவேன். தவளையில் தவளையெல்லாம் நல்லா கழுவிட்டு சுத்தமாக தவளையை சோப்பு போட்டு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் ஆன உடனே தண்ணியை பிடிச்சிருவேன். புது தண்ணி தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் புது தண்ணி சுத்தமாகவும் இருக்கும், பிடிச்சிருவேன். காலையில் மாட்டெல்லாம் ஓட்டின்னு போயிட்டு மேயறதுக்கு கட்டுறதுக்கு போனாங்க எங்கள் சித்தப்பா. அதுக்கப்புறமா அதையும் கொஞ்ச நேரம் பார்த்து இருந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நான் வந்து வீட்டு வேலை செய்யறதுக்கு வந்துட்டேன். ரெண்டு நாளாக வந்து சரியான மழை இங்கெல்லாம். அதனால் சரியாக செடிங்களை கூட பார்க்க முடியல. இப்போ எனக்கும் உடம்பு சரியில்லை ரெண்டு நாளாக. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, உடம்பு நல்லா தான் இருக்கிறேன். அதனால் வந்து செடிங்க எப்படி இருக்குதுன்னு ரோஜா செடி முதல்ல வந்து பார்த்தேன். நிறைய பூ பூத்துருக்கும். ஆனால் இந்த இப்போ வந்து பூவே பூக்கலை. அதுக்காக சரி எதனா மருந்து வைக்கலாமா, இல்லை தண்ணி எதனா அது காட்டணும் வைக்கணுமா, இல்லை ம மண்ணெல்லாம் நல்லா கிளறி விடணுமான்னு போயிட்டு கிட்ட போயிட்டு பார்த்தேன். பாருங்க, செடி நல்லா தான் இருந்தது, தண்ணிலாம் கரெக்டாக தான் இருந்தது. மழை தண்ணிலாம் நான் எதுவும் அதுக்கு தண்ணி புதுசாலாம் தண்ணி விடலை, மழை தண்ணியிலே தான் இருந்தது. சரி கொஞ்சம் நல்லா வெயில் வந்ததும் அதுக்கப்புறமா தண்ணி விடலான்னு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் வாழைக்கன்று போயிட்டு பார்த்தேன். வாழைக்கன்று வந்து செவ்வாழை. சரி ஆசையாக வாங்கி வச்சேன் அந்த செடியை. அதனால் சரி அது எப்படி இருக்குதுன்னு போயிட்டு பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறமா அதுவும் நல்லா தான் இருந்தது. தண்ணி தவளையிலலாம் தண்ணியை பிடிச்சிட்டு குருவிக்கு அரிசி போட்டு இருந்தேன்ல, அந்த அரிசியை வந்து எங்கள் கோழிங்க கீழே இருந்த அரிசியெல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க எடுத்து.
அதையும் கொஞ்ச நேரம் பார்த்து இருந்துட்டு வேலை செஞ்சுக்கினே பார்த்துக்கினே இருப்பேன். உள்ளே வந்து அரிசி ஒலை வச்சுட்டு சாப்பாடுக்கு கேஸில் அரிசி ஒலை வச்சுருந்தேன். அதுவும் நல்லா வெந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா தண்ணியெலாம் எடுத்துன்னு போயிட்டு உள்ளே வச்சுட்டு எறும்புங்களுக்கு அரிசி சர்க்கரை போட்டு இருந்தேன். அது சர்க்கரைலாம் ஒழுங்காக சாப்பிடுதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். சர்க்கரை இல்லைன்னா கொஞ்சம் போடலான்னு போனேன், எடுத்துன்னு போனேன். ஆனால் நான் போட்டுட்டு வந்து காலையில் போட்டுட்டு வந்த சர்க்கரை அப்படியே தான் இருந்தது. சரி நாளைக்கு போட்டுக்கலாம் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எங்கள் துளசி செடி நாங்கள் நிறைய செடி வளர்க்குறோம். அதில் அந்த எறும்புக்கு போடுற இடத்துலையே ஒரு ரெண்டு செடி இருக்குது, மூணு செடி இருக்கும். ஒரு சின்ன செடி ஒன்று, அதையும் பார்த்துட்டு வந்தேன். மழையில் நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த வண்டி வந்து பார்க்குறீங்களே, இந்த வண்டி வந்து எங்கள் வண்டி தான் இது. எங்கள் பொண்ணு பேரில் தான் சவாரி போகுது. அதுக்கப்புறமா சாமானுங்க அழுக்கு சாமான்லாம் வாரின்னு போய் போட்டு வச்சுருந்தா கழுவுறதுக்கு, அதையும் கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். அது சூரிய உதயம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் செம்ம சூப்பராக இருக்குது. சாப்பாடு வெந்துடுச்சு, சாப்பாடு வடிக்க போகிறேன். அதுக்கப்புறமா சாப்பாடு வடிச்சிட்டு காரக்குழம்பு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறேன். முட்டை அவிச்சு அதில் போட்டுற போகிறேன். கொத்தரக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையில் வேலைங்க இவ்வளோ தான். துணி துவைக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். உங்கள் வீட்லேயும் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி சமையல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நானும் சாப்பிட போகிறேன் இப்போது. நன்றி, வணக்கம். Thank you.